ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற பொருள் வந்து Agaro vacuum cleaner. எங்கள் வீடு கூட்டுறதுக்காக நாங்கள் இந்த வேக்யூம் கிளீனர் வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினோம். ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. நம்ம வேலை வந்து ரொம்ப நேரம் ஆகக்கூடியதை வந்து சீக்கிரமாகவே இது நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருது. இதனுடைய வீடியோ முழுவதும் இப்போ நம்ம பார்த்துடலாம் வாங்க. இந்த ரப்பர் டைப்பில் இருக்கக்கூடிய டியூப் வந்து இப்போ நம்ம அந்த வேக்யூம் கிளீனரில் வந்து ஃபிட் பண்ணணும். இப்போ Agaro ace vacuum cleaner வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு வீடுகளில் வந்து வேறு சில வேக்யூம் கிளீனர் கூட வச்சுருப்பீங்க. நிறைய டைப்புகளில் வேக்யூம் கிளீனர் இருக்கும். இதனுடைய மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ பாருங்கள். இப்போ இந்த வேக்யூம் கிளீனர் கீழே பார்த்தீங்கன்னா பால் டைப்பில் ரோலிங் புஷ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கே வேணாலும் இதை வந்து அப்படியே தள்ளிட்டு போயிட்டு நம்ம வேலை பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. சைடில் இருக்கிற ஹோல்ஸில் வந்து இப்போ அவங்க கொடுத்துருக்குற அந்த ரப்பர் டியூப் வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். இந்த ஸ்டீல் பைப் பார்த்தீங்க அப்படின்னா தூசெல்லாம் நிறைய இருக்கிற இடத்துல எல்லாம் ஒட்டடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் கார்னர் டைப்பில் செவர்கள் எல்லாம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறப்ப அது ஈஸியாக அதில் போயிடுது. இப்போ இந்த ரப்பர் ப்ரஷ் மாதிரி இருக்கிறது வந்து நம்ம அந்த வேக்யூம் கிளீனரில் ஃபிட் பண்ணின உடனேவே நம்ம கூட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம சீமாரில் வந்து நிலம் கூட்டுறப்ப எப்படி நம்ம செய்வோமோ அந்த மாதிரி இந்த ப்ரஷ் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த குப்பை முழுவதுமே இழுத்து உள்ளே கொண்டு வந்துடுது. இப்போ டிஃபன் கேரியரில் எப்படி நம்மளுக்கு லாக் இருக்குமோ அதே மாதிரி இந்த வந்து லாக் பண்ணியிருக்காங்க. அந்த லாக் எடுத்துகிட்டு உள்ளே வந்து எந்த மாடலில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இது டஸ்ட் பேக்கு. இது 25 லிட்டரு கெப்பாசிட்டி உள்ளது. இப்போ நம்ம கூட்டக்கூடிய குப்பைகள் எல்லாமே வந்து இதில் நம்மளுக்கு அப்படியே வந்து சேவ் ஆயிரும். அதுக்கப்புறமா இது ஃபில் ஆகிறப்ப நம்ம எடுத்து வெளியே போட்டு திரும்பவும் உள்ளே வச்சுக்கணும். இது நம்ம டஸ்ட்பின் மாதிரி தான். எப்படி நம்ம வெளியே டஸ்ட்பின் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி உள்ளே நம்ம இந்த வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான டஸ்ட் எல்லாமே உள்ளே வந்து சேவ் ஆயிரும். இந்த மூடி இருக்குது பாருங்கள், இப்போ நான் காமிச்சேன். இந்த மூடி வந்து நம்ம மூடிட்டு தான் இது வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா உள்ளே வந்து இந்த டஸ்ட் எல்லாமே இருக்கும். அது நம்ம க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறமா திரும்பவும் இதை வச்சுட்டு திரும்பவும் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த டோர்மேட் பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ சீக்கிரமாக இது க்ளீன் பண்ணி முடிச்சிருச்சு.
டூ வீலரில் இருக்கிற தூசு எல்லாம் கூட எடுக்கிறதுக்கு இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கூட்டின குப்பை முழுவதுமே இந்த டஸ்ட் பேக்கில் அப்படியே ஒட்டி இருக்குது பாருங்கள். இப்போ நான் இங்கே துளசி மாடத்துக்கிட்ட போட்டிருக்கிற கோலம் வந்து நம்ம ஒரு துணியில் தான் எடுப்போம், சீமாரில் எல்லாம் செய்ய மாட்டோம். அப்போ வந்து உங்களுக்கு 2 வேலையாகும் துணியில் கையில் தொட்டு செஞ்சு. ஆனால் இப்போ இந்த வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணி நாங்கள் இப்போ செஞ்சப்போ ரொம்ப சீக்கிரமாக அந்த இடமே அப்படியே க்ளீன் ஆயிருச்சு. அமேசானில் நாங்கள் வாங்கின Agaro ace vacuum கிளீனருடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பெண்கள் பொதுவாகவே சொல்லுவாங்க, சமையல் வேலை கூட செஞ்சிடலாம், ஆனால் இந்த பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, வீடு பெருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கும் வீடு கூட்டுறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த வேக்யூம் கிளீனர் வந்ததுக்கப்புறமா ரொம்ப ஈஸியாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அரை மணி நேரத்தில் வீடு கூட்டுறதுக்காகிற வேலையை 5 நிமிஷத்தில் இப்போ இந்த வேக்யூம் கிளீனர் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருச்சு. இப்போ நம்ம கூட்டி எடுத்த அந்த கோலப்பொடியினுடைய குப்பையெல்லாம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த ட்ரம்மில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஜன்னலில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து இந்த வேக்யூம் கிளீனரில் இருக்கக்கூடிய அந்த பைப் வச்சு யூஸ் பண்ணி அப்படியே எடுத்துட்டோம். அவ்வளோ அழுக்கும் அதில் வந்துருச்சு. ஒரு தூசு கூட கிடையாது, நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. மறக்காமல் என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணி இப்போ எங்கள் வீடு முழுவதுமே அப்படியே க்ளீன் ஆயிருச்சு. அப்படியே புத்தம் புதுசு மாதிரி நிலமெல்லாம் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இது மாதிரியான பல புதிய தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.